வணக்கம். பழச எல்லாத்தையும் விட்டுருவோமா? புதுச எல்லாத்தையும் வந்து ஹாப்பியா வந்து welcome பண்ணுவோமா? ஸோ நெகட்டிவிட்டிய ஓரமா தூக்கி போட்டு சுடுறோம். நல்ல பாசிட்டிவிட்டிய ஹாப்பியா welcome பண்றோம். அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதிரி ஏதாவது பண்டிகை வந்துட்டாலே, அதுவும் எஸ்பெஷலி பொங்கல்லாம் வந்துட்டாலே நம்ம கிளீனிங்ல ரொம்ப தீவிரமா இறங்கிருவோம் இல்லையா? வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் என்று இறங்கிவிட்டால் தீவிரமா இறங்கி சுத்தம் பண்ணிடுவோம். அதுக்கு நாலு கிழமெல்லாம் பார்க்க மாட்டோம். அதுக்காக வந்து ஃபெஸ்டிவல் டைம்ல இந்த மாதிரி டீப் கிளீன் எல்லாம் பண்ணி ஆள் வந்து டயர்ட் ஆயிக்க கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து நான் பார்த்த காட்சிகள் அப்படி. எங்க அம்மா இருக்காங்களே, வீடை எப்பவுமே கிளீனா நீட்டா சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனாலும் இந்த ஃபெஸ்டிவல் டைம் எல்லாம் வந்துருச்சுன்னா இருக்கிற பாத்திர பண்டத்தெல்லாம் சும்மாவே எடுத்து கிளீன் பண்றது, வீடெல்லாம் சுத்தமா இருக்கிற இடத்த திரும்ப திரும்ப சுத்தம் பண்ணி ரீஆர்கனைஸ் பண்ணி அப்பா பாப்பா அவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தா எனக்கே டயர்ட் ஆயிரும். பட் சின்ன வயசுல இதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? சொன்னா அடி வெளுத்து போடுவாங்கல்ல, இதான் நல்ல சான்ஸ்னு இப்படி சொன்னாதான் உண்டு.
பயப்படுறியா குமாரு?